ஏமன் படையின் சிறு குழுதான் அமெரிக்க கப்பல்களை எதிர்கொண்டு வருகின்றன. தரை வழியாக அமெரிக்கா வந்தால் மொத்த பலத்தையும் பார்ப்பீர்கள். ஏமன் ஹவுதி படையின் தலைவர் அப்துல் மாலிக் விளக்கம். ஏமன் ஹவுதி அரசின் தலைவர் சையீத் மாலிக் அல் ஹவுதி அந்நாட்டு மக்களிடம் நிகழ்த்திய உரையில் இஸ்ரேல் எதிர்ப்பு நடவடிக்கையில் இதுவரை எண்பத்தாறு கப்பல்கள் தாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய அவர், துயரங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. மனித இனத்திற்கு எதிரான அவமானம் மிக்க காட்டுமிராண்டித்தனம் காசாவில் கட்டவிழ்த்து விடப்பட்டு வருகிறது. இஸ்ரேல் நிகழ்த்தும் இந்த கொடுமைகள் அமெரிக்க காலனி மனப்பான்மையின் ஒரு பகுதி. இஸ்ரேல் அரசும் ஆக்கிரமிப்பாளர்களும் மகிழ்ச்சியடைய வேண்டாம். பாலஸ்தீன மண்ணில் இருந்து நீங்கள் துடை தெரியப்படும் காலம் வந்து கொண்டிருக்கின்றது. கட்டுப்பாடுகள், காலனி ஆதிக்கம், அடிமைத்தனம், இனப்படுகொலைகள் விரைவில் முடிவுக்கு வரும். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவுவதை நிறுத்தாவிட்டால் மிக மோசமான விளைவுகள் ஏற்படும். வரலாற்றில் இருந்து இஸ்ரேல் இராணுவம் துடை தெரியப்படும் காலம் விரைவில் வரும். பிரிட்டன் ஆக்கிரமிப்பு சக்திகளை விரட்டியடித்த ஏமன் மக்கள் இப்போது அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை வீரத்துடன் எதிர்கொண்டு வருகின்றோம். பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டிருந்த அல் மவாசி முகாம் மீது இஸ்ரேல் குண்டு வீசி அப்பாவி மக்களை கொன்றுள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீனியர்கள் முன்வைக்கும் விருப்பங்கள் என்னவென்றால், பசியால் இறக்கப் போகின்றீர்களா அல்லது குண்டுகளால் உயிரிழக்கப் போகின்றீர்களா என்பதுதான். பாலஸ்தீனியர்களை பிளவுபடுத்தும் முயற்சியிலும் ஆக்கிரமிப்பு சக்தி தோல்வியடைந்துவிட்டது. ஹிஸ்புல்லாவின் தாக்குதல்கள் இஸ்ரேல் தொழிற்பேட்டைகளை சின்னாபின்னமாக்கி இருக்கின்றன. ஏமன் படைகள் இதுவரை எண்பத்தாறு எதிரி நாட்டு கப்பல்களை தாக்கியுள்ளன. நமது கடல் நடவடிக்கைகளை இனி தடுக்கவே முடியாது என்பதை எதிரிகள் உணர்ந்து கொண்டுள்ளனர். நம்மிடம் பிரிட்டன் சந்தித்த தோல்வி என்பது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அவர்கள் சந்திக்காத தோல்வி. ஏமன் மீது இதுவரை அமெரிக்காவும் பிரிட்டனும் பதிமூன்று தாக்குதல்களை நடத்தியுள்ளன. இதன் மூலம் அவர்கள் எதையும் சாதித்து விடவில்லை. அதே நேரம் நாம் நடத்திய தாக்குதலின் மூலம் உலக வல்லரசுகள் செங்கடலில் இதுவரை செலுத்தி வந்த செல்வாக்கை இழந்துவிட்டன. இனி அந்த கடல் பகுதி அவர்களின் கட்டுப்பாட்டில் இல்லை. தற்போது கடும் எரிபொருள் செலவு, காப்பீடு கட்டண உயர்வு ஆகியவற்றை எதிர்கொண்டு வருகின்றனர். இவை அனைத்திற்கும் காரணம் இஸ்ரேல் தான். அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கடற்படையோடு ஏமனின் சிறு குழுதான் போரிட்டு வருகிறது. அவர்கள் தரைவழி தாக்குதலுக்கு முன்வந்தால் ஏமன் இராணுவத்தின் மொத்த பலத்தையும் நேரில் பார்ப்பார்கள். இவ்வாறு ஏமன் ஆயுத படைகளின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி அந்நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் பேசியுள்ளார்.